செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீரவாணி அழகு இளையராஜா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஏய், அது பிடிக்காதுன்னு சொல்றேன்ல.
ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரிபூரண ஜோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் எங்கும் நிறைந்த பரி ஓம் கிளீம் அன் உம் சிவ சிவ. ஓம் கிளீம் அன் ஆதி கணபதி வா வா. ஓம் கிளீம் அன் உம் சிவ சிவ. ஓம் கிளீம் அன் ஆதி கணபதி வா வா. ஓம் கிளீம் அன் உம் சிவ சிவ. ஓம் கிளீம் அன் ஆதி கணபதி வா வா. ஓம் கிளீம் அன் உம் சிவ சிவ. ஓம் கிளீம் அன் ஆதி கணபதி வா வா. ஓம் ஆதி கணபதி வா வா.
ஓம் ஜெய் சிவ சிவ ஓம் சிவே நம சிவசக்தி சிவகங்கை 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 சிவ சிவ. ஓம் ஐம் கிரீம் கிளீம் சாமுண்டாயே வீச்சே ஸ்வாஹ. ஓம் ஐம் கிரீம் கிளீம் சாமுண்டாயே கிளீம் சாமுண்டாயே வீச்சே ஸ்வாஹ. ஓம் ஐம் கிரீம் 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 கிளீம் சாமுண்டாயே வீச்சே ஸ்வாஹ. ஓம் I'm cream cream சாமுண்டாயே வீச்சே ஸ்வாஹ. ஓம் I'm cream cream சாமுண்டாயே வீச்சே ஸ்வாஹ. ஓம் I'm cream cream சாமுண்டாயே வீச்சே ஸ்வாஹ. மகாலட்சுமி கமலதரணியே ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் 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 மகாலட்சுமி கமலதரணியே ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் மகாலட்சுமி கமலதரணியே ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் மகாலட்சுமி கமலதரணியே ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் மகாலட்சுமி.
ஓம் ஐயும் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் உள்ளான் சாது சுவாக. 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 ஓம் ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. ஓம் நீலகண்ட மித்ரா மங் சிங் சர்வ மனோகண்டா உம்படு சுவாக. சுவாக. ஓம் கிரியும் சுக்ராய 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 சுவாக. ஓம் லம்.
சனீஸ்வராய ஸ்வாஹ. ஓம் சம் ராகுவே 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 ஸ்வாஹ. உன்பட சுவாஹா.
புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி ஆயிரம் பிள்ளையார் கோயில் இடத்துல அமைஞ்சிருக்க சாது புல்லான் சாது அவர்களின் ஜீவசமாதி இடம் இது. அவருடைய புல்லான் சாது அவர்களுடைய இருபத்தி ஆறாவது குரு பூஜை இன்று அவர் அவர் வேண்டி இன்று யாக வேள்வி நடத்தி நாளைக்கு காலையில அபிஷேகம் அன்னதானம் நடைபெறும். இது தொடர்ந்து இருபத்தி ஆறு வருடங்களா அவர் சித்தியான நாட்கள்ல வைகாசி மாதம் சதய நட்சத்திரத்துல அவருடைய சித்தியான நட்சத்திரத்துல இந்த நிகழ்வு நடந்துகிட்டு வருது. தொடர்ந்து செயல்படும். அதுபோக ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் சாயங்க மா மாலை ஆறு மணிக்கு யாக வேள்வியும், அதை தொடர்ந்து அபிஷேகமும், அதை தொடர்ந்து அன்னதானமும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நடைபெறும். அதை தொடர்ந்து அதே போல அமாவாசை அன்று நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு அபிஷேகமும் ஆராதனைகளும் நடைபெறும். இது வழக்கமாக ஒரு இருபத்தி ஆறு வருடங்களா அனைத்து மாதங்களும் இது செயல்பட்டு வர்ற இந்த ஸ்தலம். இந்த சாமி சாது புல்லான் சாது அவர்கள் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால மக்களோடு மக்களாக நிறைய இடங்கள்ல அவர் தவம் செஞ்சு வாழ்ந்து வந்திருக்கிறாரு.
ஆ என் பேர் பேராசிரியர் கண்ணன். நான் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் வரலாற்றுத் துறையில் முதுகலையில் பயிற்சி பெற்று அதில் பேராசிரியர் பணியாற்றியிருக்கிறேன். அடியேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு புல்லான் சாத் அவர்களை பற்றி கேள்விப்பட்டேன். அந்த சமயத்தில் நான் கல்லூரியில் வள்ளற் பெருமான் ஜோதிமய மாணவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது என்னுடைய மாணவர் ஒரு பையன், என்ன சார் இவ்வளவு பெரிய சித்துக்கள்லாம் சொல்றீங்க, அதே சித்துக்கள் செய்யக்கூடிய எங்க ஊர்ல இருக்கார் ஒரு ஆள் என்று அவர் கூறினார். உடனே அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இவரை மீட் பண்ணேன். அவர் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நேரடியாக பேசினால பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் மேக்சிமம் சொன்னது அணுக்களை பற்றி. எல்லாமே அணுமயம், அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கும். அந்த அணுக்களை பற்றி ஒவ்வொரு அணுக்களாக எப்படி இருக்கும் என்பதை பற்றி அவர் படம் வரைந்து என்னுடன் காண்பித்தார். அதாவது தரையில் படம் வரைந்து காண்பித்தார். அதுக்கு மேல அந்த அணுக்களை பற்றி இப்படி இப்படி இருக்கிறது, இந்த அணுக்கள் மூலியமாகத்தான் உலகம் இயங்குகிறது என்ற ஒரு ரகசியத்தையும் எழுதி அந்த ரகசியத்து கடிதத்தை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா விண்வெளி பணியத்துக்கு நாசாவுக்கு அனுப்பினார். அதிலே இருந்து அவர்கள் திருப்பி அனுப்பினார்கள், நீங்கள் கூறக்கூடிய அந்த அணு ஆன்மீகம் தொடர்பானது, நாங்கள் அறிவியல் சம்பந்தப்பட்ட அணுக்களை மட்டும்தான் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுகின்றோம், ஆக உங்க பாதை வேறு எங்க பாதை வேறு என்று அவர்கள் கூறிவிட்டார்கள். அதுக்கு அடுத்த மாதிரி எங்க வரலாற்று துறையில் ஒரு பெரிய புரட்சி பெண்ண பண்ண செய்தவர் புல்லான் சாத் அவர்கள். பக்கத்தில் பூலாங்குறிச்சி என்ற ஒரு மலை இருக்கிறது. அதுல வந்து அந்த மலைக்கு அடிக்கடி சென்று இவர் தியானத்தில் இருப்பார். அந்த மலையில் ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டை கண்டுபிடித்து அதை ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு கூறி, ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் வந்து நேரடி இங்க வந்து பார்த்து அவர்களுக்கும் பொருள் தெரியாம இவர் நேராக படித்தவர். படித்து அந்த கல்வெட்டினுடைய தெளிவை இந்த தமிழக அரசுக்கு எடுத்து கூறி, களப்பிரர் காலம் இருண்ட காலம் அல்ல, அந்த களப்பிரர் காலத்தை பற்றி கல்வெட்டு இது என்று கூறினவர். ஆனால் இவர் படிக்காதவர், இரண்டாம் வகுப்பு கூட படிக்கவில்லை. ஆனால் அவர் அருமையாக வந்து அந்த அளவு ஞான பயிற்சி பெற்றவர். இதே போல பல்வேறு வித்துக்கள் பல்வேறு சித்துக்கள் செய்து ஜீவ சமாதி அவர் அடைந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருடம்.
இதே நாளில் ஜீவசமாதி ஆகிவிட்டார். அவர் அடைந்தது மற்ற மகான்களைப் போலவில்லை, வள்ளற் பெருமானைப்படி அவர் சென்ற பாதையில் சென்று ஜோதிமயமாக ஜோதியுடன் ஜோதியில் கலந்து விட்டார். ஆகவே தான் அவர் காட்சி யாருக்கு கொடுத்தாலும் ஜோதிமயமாக அவருடைய பக்தர்களுக்கு நேரடியாக ஜோதிமயமாகவே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஒரு முறை ஒரு முறை மந்திரவாதி என்னுடைய மந்திர சக்தி பெரிதா உன்னுடைய தியான சக்தி பெரிதா என்று போட்டி போட்டு வரும்பொழுது அந்த மந்திரவாதியிடம் இது நமக்கு தே உனக்கு தேவையில்லாதது, உன்னுடைய வேலையை பாரு அப்படின்னு கூப்பிட்ட சொன்னார் சாமி. அப்படி சொல்றதையும் கேட்காம அவர் மந்திரத்தை வச்சு சில சித்து வேலையை செய்ய மந்திர சக்தி வேலைகளை செய்யும் போது இவர் திரும்பி அவர் முன்னாடி இருந்த அந்த பனை மரத்தை, இப்ப ஆயிரம் பிள்ளையார் கோயில் முன்னாடி இருக்கும் பனை மரத்தை வளைத்து அவன் முன்னால் நிறுத்தணும்னு, உங்களா உங்களே என்னால் எதிர்க்க முடியாது, உங்கள் சக்தி தான் சிறந்தது என்று கூறி அந்த மந்திரவாதி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். அதே போல சிலர் கூறி வந்து நீங்கள் எந்த எந்நேரமும் கடலை வறுத்த கடலை சாப்பிட்றீங்களே, இந்த வறுத்த கடலை முளைக்குமா அப்படின்னு ஐயா சாமிகிட்ட கேட்கும்போது சாமி வந்து முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடலை பயிரிட்ட இடத்துல போய் இவருடைய ஒரு கை கை நடக்கலை வறுத்த நிலக்கடலையை பயிரிட்டிருக்கிறார். அந்த பயிரிட்ட இது மற்ற பயிரை காட்டிலும் இது நன்கு ஓங்கி வளர்ந்தது. அந்த அது ஒரு சித்து. இதே போல இவருடைய தம்பியும் இவரும் இவரை வைத்து இவர் தம்பி சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போகும்போது ஒரு முறை பேசிக்கிட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்துருக்கிறார். என்னை பார்க்காதே, நீ என்னை பார்க்காம நீ சைக்கிள் ஓட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. கேட்காம அவர் தம்பி திரும்பி பார்க்கிறார். பார்த்தா உடல் இரண்டாக, அவருடைய உடல் இரண்டாக பிளந்து இருக்கு. அதை பார்த்த உடனே பயந்துற, பயப்படாத, அதனாலதான் உன்னை பார்க்க வேணாம்னு சொன்னேன், நான் அப்படித்தான் காட்சி கொடுத்தேன், நீ ஒன்றும் கண்டுக்காத, நீ வாருக்கு உன் வேலையை பட்டு பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்படி பல சித்து வேலைகள் நிறைய பேருக்கு அவருடைய அருள் சித்து இதை அருளாக எல்லோருக்கும் காட்சியாக கொடுத்திருக்கிறார். அவரை வெல்ல, அதாவது அவருடைய சித்தையும் அவருடைய ஆன்மீகத்தையும் வெல்ல யாராலையும் முடியாது. அவர் அவர் நினை அவரை நினைத்தாலே அவர் நம்முள் வருவார் என்பது இந்த இடத்தின் ஒரு கருத்து.
என என்னிடம் தனியாக ஒரு சில சித்து வித்துக்கள் செய்து காண்பித்தார். அதை பற்றி கூறும்போது முக்கியமாக ஒன்று கொண்டே ஒன்று மட்டும் கூற விரும்புகிறேன். அவர் என்னுடன் பேசிக்கொண்டிருக்க இருக்கும் பொழுது நீ நூல் எழுதுவாய் அப்படின்னு சொன்னார். நூல் எழுதிவிட்டு தானே இருக்கேன் சாமி, என்ன நூல் எழுதுவேன்னு சொல்லி மீண்டும் நூல் எழுதுவாயின்னு சொல்லிட்டு சிரிச்சாரு. குழந்தைத்தனமான சிரிப்பு. என்ன சாமி இப்படி சொல்றீங்க, நூல் எழுதிட்டு இருக்கேன், யூனிவர்சிட்டிக்கு எழுதுறேன், டெக்ஸ்ட் புக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? இல்லை இல்லை, நீ நூல் எழுதுவா அப்படின்னு சொன்னார். நான் பேசாம விட்டுட்டு என்னமோ சொல்றாரு, சித்தன் போக்கு செவன் போக்கு என்று கூறி விட்டு நாம தொடர்ந்து பேசி கொண்டிருந்தேன். அப்புறம் கரெக்டா ஒரு பன்னெண்டு நாள் கழ பன்னெண்டு வருடங்கள் கழித்து இதை இவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது எங்க ஊரை சேர்ந்த செழியன் அவர்கள், அவர் சாமியுடன் தொடர்ந்து பழகி பல ஆண்டுகள் பயின்று அவருடன் அவருடன் இருந்தவர். அவர் என்னிடம் கூறும் பொழுது, ஐயா பற்றி ஒரு நூல் எழுதக்கூடாதா என்று கூறினார். அன்றே ஒரு பெரிய காட்சி கொடுத்து அடுத்த நாளே வந்து ஒரு சின்ன நூல் என்று எனக்கு கிடைச்சது. அந்த நூல் பார்த்து என்றால் சேகர் அவர்கள், ஐயா அவருடன் பழகிற சேகர் அவர்கள் நேரடியான்ட்ட வந்து, ஐயா இந்தாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னால இந்த நூலை ஆண்ட கொண்டாந்து கொடுத்தாரு, இதை பெட்டியில போடு, உரியவனிடம் உரிய நேரத்தில் அது கிடைக்கணும், ஆனா வந்து ஒன்றை கேட்பேன், அப்ப மட்டும் கொடுத்துரு என்று அவர் சொல்லிட்டு அவர் ஐக்கியம் ஆயிட்டார். கைட்டு அவர் கொடுத்து பன்னெண்டாவது வருஷம் நாங்க இதை பத்தி பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவர் என்கிட்ட கொண்டாந்து இதை கொடுக்கறது என்னையா அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரியாத ஒரு சாமி இந்த மாதிரி கொடுக்காத கொடுத்தாரு, என் வீட்டுல என் பெட்டிக்குள்ள ட்ரிக்கு பெட்டியில போட்டிருந்தேன், இப்ப வந்து நீங்க நேற்று நைட்டு இதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, அதனால என்னுடைய பொறுப்பு முடிஞ்சிச்சு, அப்பா நான் ரொம்ப நாளா பாதுகாத்து வச்சுட்டு இருந்தேன், இந்தாங்க நீங்க என்ன வேணாலும் இந்த நூலை வச்சு செய்யுங்க என்று சொல்லிட்டு போயிட்டார். அந்த நூலில் அணுக்களை பற்றி ரொம்ப அதிகமாக எழுதியிருந்தார். இரண்டாவது இவர் செய்த ஒன்று, ஐந்தாவது தமிழ் சங்கம், ஐந்து ஆறாவது தமிழ் சங்கம் எம்ஜிஆருடைய காலத்துல மதுரையில் நடந்தது. அந்த தமிழ் சங்கத்துக்கு ஒரு பாடல் ஏற்றிருக்கார். அந்த பாடலை வந்து அங்க இருக்கக்கூடிய மலருக்கு அனுப்பி, ஆனா அது மலர்ல வரல அந்த பாடல். காரணம், இவர் எல்லாம் உட்பொருள் அதாவது சிலேடையாக எழுதியிருக்கார். பரிபாசையில் எழுதப்பட்ட நூல். அந்த பரிபாசையில் நானும் பிடித்து படித்து படித்து ஒன்று சரியா புரியல. பிறகு பிற்காலத்துல தான் ஆஹா அது அருமையான பாடல், இந்த பாடல் வந்து மனிதன் மனிதனாக எப்படி வாழ்வது, மனிதன் மகானாக எப்படி உயர்வது என்பதை பற்றி உட்கருத்துக்களை அரிதாக கொண்ட ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல் இன்னும் நான் அடியேன் பொக்கிஷமாய் வைத்து வீட்டில் வைத்திருக்கின்றேன். அதே மாதிரி சிறிய சிறிய அந்த கீழே இருக்கிற நோட்டீஸ் எடுப்பார், இந்த சிகரெட்டு அட்டை, அதுல எழுதிய சின்ன சின்ன நோட்டு குறிப்புகளை வச்சு அதை வாட்டு வச்சு கொடுத்துட்டாங்க. இந்த நூல் எழுதும் நான் நூல் எழுதி கொண்டு இருக்கும்போது ஒரு யார் யாரோ யாண்டிடம் இருந்தா இந்தாங்க இது ஒரு கெட்ட இது அந்த அட்டை கிடக்குது அப்படின்னா கரெக்டாக பார்த்தா அவர் எழுதுன அவர் கையெழுத்தா இருக்கும். அவரு படிக்காத ஆளுக்கண்டு நிறைய எழுத்து தவறு இருந்துச்சு. குறியலுக்கு பதிலாக நெடில் போட்டிருப்பாரு, நெடிலுக்கு பதிலாக குறியில் போட்டிருந்தாரு. பல இடத்துல கல்வெட்டு எழுத்த மாதிரியே இருக்கும். அதை நம்ம படித்து புரிந்து அதன் பிறகு அந்த நூல் எழுதப்பட்டது.
வாசு, நான் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். சா- சாமியே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நான் நேரடியாக சந்திச்சதில்லை. இருந்தாலும் அவருடைய ஸ்தலத்தை வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நான் வந்து அவர் வணங்கி வர்றேன். அவருடைய வணங்க வணங்க என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களையும் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளையும் சந்திச்சு வர்றேன்.
Keeravani Alagu Ilayaraja YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Kiravani Alaju Irijaga. Keeravani Alaju Ilaiyaraaja.